மஷ்ரூம் பிடிக்காதவங்க யாராவது இருக்கிறீங்களா? காளான் கிரேவி எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அப்படி ஒரு சூப்பரான காளான் கிரேவியை, அதுவும் நெய் ஊற்றி நெய் ரோஸ்ட் காளான் சன்னா கிரேவி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இது பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. இது சப்பாத்தி, பரோட்டா, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே வேறு லெவல் காம்பினேஷன் சொல்லலாம். இந்த கிரேவி பாருங்கள், பார்க்கும் போதே வேறு லெவலாக இருக்கும். அதே மாதிரி சாப்பிடும் போது அப்போ அதோட டேஸ்ட்டு சொல்லவே முடியாதுங்க, அந்த அளவு இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு பேன் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கங்க. இந்த நெய்யில் வந்து ரோஸ்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த காளானை காளானை நல்லா க்ளீன் பண்ணி காட்டன் கிளாத்தை வச்சு தொடச்சிருங்க. அப்படியே முழுசாவே போட்டுருங்க. போட்டுட்டு நெய்யில் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ரோஸ்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இந்த நெய் ரோஸ்ட் காளான் கிரேவிக்கு இது தாங்க ஸ்பெஷல். நம்ம ரோஸ்ட் பண்ணி தனியாக அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். ஸோ இப்போ அடுத்ததாவது நம்ம கிரேவி பண்ண ஆரம்பிச்சிடலாங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒரு பேன் வச்சுக்கோங்க. குக்கிங் ஆயில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் பட்டை சோம்பு சேர்த்துக்கலாம். பட்டை வந்து ரெண்டு பட்டை சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து பவுடராக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு போட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் மெலிசாக ஸ்லைஸாக கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ கிரேவி வந்து திக்காகவும் இருக்கணும், அதே டைம் டேஸ்ட்டாகவும் இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம சின்ன வெங்காயமும் சேர்த்துருக்கோம், அதே டைம் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கோம். இது எல்லாமே நல்லா ஓவரால் வதங்கட்டும். ஸோ இது வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது வந்து ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வந்து சின்ன ஸ்பூனாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி பழம் டொமேட்டோ வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ரோஸ்டட், அதாவது ரோஸ்ட் பண்ணி நெய்யில் வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா அந்த காளானை இதோட ஆட் பண்ணிருக்கேன். ஸோ இப்போ தாங்க அல்டிமேட்டான டேஸ்ட்டுக்கு மசாலா தாங்க முக்கியம். சன்னா மசாலா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மட்டன் மசாலாவும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஸோ உங்கள்கிட்ட மட்டன் மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் குழம்பு தூள் கூட தாராளமாக வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஆனால் சன்னா மசாலா கண்டிப்பாக சேர்க்கணுங்க. ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம மசாலாவோட நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி வந்து திக்னஸாக இருக்கிறதுனால தம் தண்ணி வந்து நம்ம அதிக அளவு சேர்க்க தேவையில்லைங்க. ஒரு கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் ஒரு கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. அரை ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு அதிகமாக சேர்க்காதீங்க, ஏன்னா கிரேவி வந்து திக்னஸ் ஆனோன்னே கரெக்டாக பார்த்தீங்கன்னா இது ஒரு பாக்ஸ், அதாவது ஐம்பது ரூபாய்க்கும் அந்த காளான் தான் நான் அளவுகள் இதில் சேர்த்துருக்கேன். ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியில் மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ நல்லா கொதி வந்துட்டோம். மூடி போட்டு நம்ம குக் பண்ணதுக்கப்புறம் நல்லா கொதி வந்து அப்படி கிரேவி வந்து ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் வரும் பாருங்கள். இந்த பக்குவத்தில் நம்ம கொத்தமல்லி தலைகளை போட்டு இறக்கி சர்வ் பண்ண வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, வேறு லெவலாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நெய் ரோஸ்டட் காளான் சன்னா கிரேவியை நீங்களும் ஒரே முறை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா. ஸோ நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அதாவது வெஜ் பிரியாணி செஞ்சுருந்தேன். அதாவது நெய் சாதத்துக்கும் இது வந்து சூப்பரான அல்டிமேட்டான காம்பினேஷனுங்க. சப்பாத்தி பரோட்டாக்கு வேறு லெவலாக இருக்கும். ஸோ எல்லா வித வெரைட்டி ரைஸ்க்குமே வந்து ஒரு பக்காவான ஒரு சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடாதவங்களாம், கறி சாப்பிடாதவங்களாம் இந்த மாதிரி வந்து வெஜ்ஜில் சூப்பராக மஷ்ரூம் கிரேவி வந்து இந்த மாதிரி நெய் ரோஸ்டட் கிரேவி செஞ்சு கொடுங்க. ஸோ ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்க வித்தியாசமான நெய் ரோஸ்டட் காளான் சன்னா மசாலா கிரேவி வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இன்றைக்கே இப்போவே இந்த சூப்பரான அல்டிமேட்டான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.